அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்தே விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன எதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. முதல் விஷயம், மீண்டும் மரகத நடராஜருடைய தரிசனம் வந்து உத்திரகோசமங்கையில் என்றைக்குன்னா வருகின்ற 4/4/2025 வெள்ளிக்கிழமை அன்று உத்திரகோசமங்கையில் நடைபெறும் குடமுழுக்கை முன்னிட்டு ஆண்டிற்கு ஒரு நாள் மட்டுமே பக்தர்களுக்கு காட்சி அளிக்கும் இந்த மரகத நடராஜர் 1/4/2025 மாலை 5 மணி முதல் 4/4/2025 மாலை வரை சந்தன காப்பு கலைக்கப்பட்டு மரகத மேனியாக காட்சியளிக்க உள்ளார். ஆகவே இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். நான் பார்த்துருக்கேன், அதை நீங்களும் பார்த்தீங்கன்னா I will be very happy. ரெண்டாவது விஷயம் வந்து, நான் கொஞ்சம் நேரம் இருக்கும்போது அந்த கவிதைகள்லாம் படிக்கிற பழக்கம் உண்டு. அதில் நான் ரொம்ப வியந்த கவிஞர் பார்த்திங்கன்னா முகுந்தன், அது வனதாசன் ரொம்ப பிடிச்ச ஒரு கவிஞர். அதுக்கு அடுத்து இப்போ வந்து அந்த முகுந்தன் நாகராஜனுடைய எழுத்துக்கள் ரொம்ப பிடிச்சிருக்கு. அதில் வந்து ஒரு பர்டிகுலர் கவிதை நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். நமக்கு அது சூட் ஆகும். குழந்தைகளின் ஜன்னல்கள் இப்போதுதான் கிடைத்தது ஜன்னல் சீட்டு. உடனே இறங்க சொல்கிறாள் அம்மா, வீடு இங்கே தான் இருக்கிறதாம், இதெல்லாம் ஒரு காரணமா அப்படின்னு முடிஞ்சிடும் கவிதை. அதாவது அந்த அம்மாவோட பார்வையில் அந்த இடத்துல இறங்கணும், அந்த குழந்தையோட பார்வையில் அதோட மகிழ்ச்சி என்பது ஜன்னல் சீட்டு தான். இப்போ வீடு இங்கே இருக்கிறது அப்படின்றதுக்கு இறங்குறோம் அப்படின்னா அம்மா பார்வையில் கரெக்ட், ஆனால் குழந்தைகள் பார்வையில் இதெல்லாம் ஒரு காரணமா அப்படின்றது தான் இங்கே கவனிக்கத்தக்க விஷயம். இந்த கவிதை வந்து நம்ம எல்லோருக்குமே பொருந்தும். இன்றைக்கி ஒரு குழந்தை ஒரு அம்மா அப்படின்னு நம்ம பேசணும்னா இது நீங்கள் அர்த்தம் புரிஞ்சுப்பீங்க. இது நம்ம வீட்டில் வளர்ந்த குழந்தைகள் இருக்கலாம், வளர்கின்ற குழந்தைகள் இருக்கலாம், நம்முடைய அம்மா அப்பா இருக்கலாம், நம்முடைய அக்கா தங்கை அண்ணன் தம்பி, இவருக்கும் இது பொருந்தும். அதான் சொன்னேன் இல்லையா, ஒருவருக்கும் ஒரு ஒரு பார்வை இருக்கின்றது. நம்ம பார்வையில் ஒன்று, அவங்க பார்வையில் ஒன்று. அப்போது நீங்கள் இந்த விஷயத்தை நீங்கள் எல்லா இடத்துலையும் பொருத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய மெஸ்மரைசிங்கான ஒரு சுக அனுபவம் புரிய வரும். அடுத்தவங்க ஷூஸ்லேருந்தும் அடுத்தவங்களோட இடத்துல இருந்தும் நீங்கள் வந்து அந்த விஷயத்தை பார்க்கணுன்றதுக்காக அந்த விஷயம் நான் சொல்கிறேன். ரெண்டு. மூணாவது வந்து ஒரு மனிதன்கிட்ட ஒரு மனிதனை எப்படி நம்ம பிரிக்கலாம் அப்படின்னா, அது 7 வகை மனிதர்களாக பிரிக்கலாம். முதல் வகை மனிதர்கள் எப்படின்னா, பயந்த சுபாவம் உள்ளவர்கள், பயந்த குணம். ஏதோ ஒரு யாரோ ரோட்டில் வந்து ஏதோ ஒரு அரசியல் சண்டை, பாட்டில் வச்சு அடிச்சுக்கிறாங்க, குச்சி வச்சு அடிச்சுக்கிறாங்க, ஐயோ வெளில போயிடக்கூடாது, நமக்கு பிரச்சனை ஆகிடும், நம்ம பிள்ளை வந்து காலேஜ் போகிறான், எங்கே குடிச்சிருவானோ, எங்கே வந்து தண்ணி, அதாவது தண்ணி அடித்து மாட்டிப்பானோ, அது மாதிரி வெளில ஏதாவது ஒரு சின்ன விஷயம்னா கூட பயம். நீர் என்றால் பயம், நெருப்பென்றால் பயம், மழை என்றால் பயம், அது போல் மரம் என்றால் பயம் போல தான் எல்லாத்துக்குமே பயப்படுவாங்க. ரெண்டாவது வந்து சஞ்சலப்படுவார்கள். இது வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ண அவசியம் இல்லை. பொருளுக்கு, மண்ணுக்கு, பெண்ணுக்கு, பொண்ணுக்கு சஞ்சலப்படுபவர்கள் வந்து ரெண்டாவது வகை. மூன்றாவது வகை வந்து சதா கற்பனையில் மிதந்து யதார்த்தத்தை கோட்டை விடுபவர்கள். அவங்க எதுனாலும் வந்து அந்த விசு படம் தான், சம்சாரம் மின்சாரம் விசு மாதிரி தான். இந்த ஏதாவது எக்கு தப்பாக பேசிக்கிட்டு, விதண்டவாதம் பேசிக்கிட்டு, என்னன்றது புரியாமல் ஒரு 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 மோடில் வந்து இருக்கக்கூடியவர்களை நான் பார்த்துருக்குறேன். அந்த யதார்த்தம் என்னன்றது மறந்துடுவாங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து சைக்கிள் வாங்க கூட பணம் இல்லைன்ற இடத்துல நான் இன்னும் 10 வருஷம் ரோல்ஸ் ராய்ஸ் வாங்குறேன், சும்மா வெட்டியாக, அதுக்கான முயற்சி எடுக்காமல் சும்மா வெட்டியாக அடிச்சு விட்றது. நான் எம்பி ஆகிடுவேன், எம்எல்ஏ ஆகிடுவேன், கவுன்சிலர் ஆகிடுவேன், இது போல் எந்த வேலையும் பண்ணாமல் வீட்டில் உட்காந்து பேப்பர் படித்து டிவி பார்த்துட்டா அந்த நாலேஜ் வந்துடும், நமக்கு அந்த தகுதி வந்து நினைக்கிற மாதிரி ஒவ்வொரு டொமைன்லேயும் ஆட்கள் இருக்காங்க. ஸோ இதை நம்ம கவனத்தில் எடுத்துக்கணும். தனிமை உணர்வு மிக்கவர்கள் நாலாவது. நான் நாலாவது இடத்துல தான் வருவேன். நான் வந்து என்ன தான் எனக்கு நல்ல விஷயங்கள் நிறைய இருந்தாலும் என்னை சுற்றி நான் வந்து ஒரு வெளில பார்த்தா எக்ஸ்ட்ரோவர்ட் மாதிரி இருக்கும், ஆனால் நான் இன்ட்ரோவர்ட் தான். நான் எனக்குள்ளே பேசக்கூடியவன், எனக்கான வட்டத்துக்குள்ளே எனக்குன்னு ஒரு சின்ன சர்க்கிளில் தான் நான் இயங்குபவன். என்ன சொல்கிறது, அந்த இப்போது இது போல் இந்த 7 வகையில் நாலாவது வகை வந்து தனிமையை அதிகமாக விரும்புபவர்கள், தனிமை உணர்வு மிக்கவர்கள். ஐந்தாவது, மற்றவர்களின் செல்வாக்குக்கோ சொல்லுக்கோ உடன்பட மறுப்பவர்கள். நீ எவனா வேணா இற, நீ நாட்டுக்கே ராஜா இரு, எனக்கு மனசப்பட்டு தான் நான் பண்ணுவேன், உன் செல்வாக்கு தூக்கி குப்பையில் போடு, ஏன்னா எனக்கு I'm least bothered, உன்னோட செல்வாக்கெலாம் என்னை ஒன்றுமே பண்ண முடியாது, நீ வந்து நீ சொல்கிறதுக்கெலாம் நீ சொல்கிற சொல்லுக்கெலாம் நான் ஆடுறதுக்கு நான் குரங்கு இல்லை அப்படின்னு தில்லா பேசக்கூடியவங்களும் அடுத்த வகை. எதிலுமே பற்றற்றவர்கள், எல்லாத்துக்குமே டிட்டாச்மெண்ட்டு. இது ஆறாவது வகை. மனைவியிலையும் பற்று இருக்காது, பிள்ளைங்கிட்டையும் பற்று இருக்காது. சம்பாதிக்கணும், அந்த சம்பாத்தியம் எதுக்குன்னா இந்த வீடு, இந்த லௌகிக வாழ்க்கைக்கு அந்த பணம் தேவைன்றதுக்காக. மற்றபடி பணத்து மேலேயும் அட்டாச்மெண்ட் இருக்காது. அந்த மாதிரி இடத்துல ஒய்ஃப் குத்தி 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 இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், கல்யாணம் பண்ணணும், நகை வாங்கணும், இப்படி தான் வந்து இது போன்ற ஆண்கள்கிட்ட பெண்கள் கொண்டு போனதை நான் பார்த்துருக்கேன். சில பெண்களுக்கும் இந்த பழக்கம் இருக்கின்றது. நகையே போட மாட்டாங்க, ஒரு சின்ன பிளாஸ்டிக் இது கூட கம்மல் கூட போட மாட்டாங்க, ஒரு ஒரு பிளாஸ்டிக் வளையல் கூட போட மாட்டாங்க, அப்படியே மூலியாக இருப்பாங்க. பற்றற்ற ஒரு விஷயம். அவங்களுக்கு ஏன் நான் இந்த பூமியில் இருக்கேன், எப்போ சாகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆட்கள்லாம் இருக்காங்க.
ஏழாவது வந்து மற்றவர்களின் கவலைகளை தம் கவலைகளாக எடுத்து போட்டுக்கொண்டு செயலாற்றுபவர்கள். இது வந்து ஒரு வித்தியாசமான குணம். இப்போ அடுத்தவனுக்கு தலைவலிக்குதுன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? சரி, நான் ஏதாவது மாத்திரை வேணுமா, மருந்து வேணுமா, தலை அமுக்குவா கால் அமுக்குவான்னு கேட்கலாம். கால் வலினா கால் வலி, தலைவலினா தலைவலிக்கு அது என்ன பண்ணுமோ பண்ணலாம், அவ்வளோதான். எனக்கு இப்போ ஒருத்தருக்கு தலைவலி இருக்குது அப்படின்காக நாம் மருந்து சாப்பிட முடியாது, நாம் வந்து தலையை குத்திக்க முடியாது, நாம் மண்டையை உடச்சிக்க முடியாது, நாம் அதுக்காக அந்த பெயினை வந்து நாம் அனுபவிக்க முடியாது, அதுக்கான சிஸ்டம் இல்லை. எனக்கு தெரியும், ஒரு உலக புகழ்பெற்ற ஒரு ஸ்வீட் கம்பெனியோட ஓனர் தன்னுடைய பெண் குழந்தைக்கு லிவரில் ப்ராப்ளம் வந்தப்போ அவளுக்கு வச்சுருந்த மருந்தை இவர் எடுத்து குடித்து அவர் ரொம்ப சீரியஸான ஒரு கதை உண்டு. அதெல்லாம் நடக்காது, அது முட்டாள்தனம் அது. ஸோ இந்த 7 வகையான மனிதர்களை நீங்கள் எந்த வகை என்பதை எனக்கு பதிவிடுங்கள். அது வந்து அதை வைத்து நான் உங்களுக்கு சில விஷயங்கள் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். அண்ட் அடுத்ததாக என்னுடைய வெற்றிக்கு வந்து மிகப்பெரிய காரணம் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா, யாரும் நடக்காத பாதையில் நடந்து செல்லுங்கள். ரொம்ப முக்கியமான விஷயம். யாரும் நடக்காத பாதையில் நடந்து செல்லுங்கள். அது வந்து walk the path nobody has walked. இப்போ நான் வந்து ஒரு பாதையை தேர்ந்தெடுத்தேன், அந்த பாதையில் யாருமே நடக்கலை. இப்போ என்னோடய பாதையில் ஒரு 10 பேர் நடக்கலாம், அவங்க பாதையில் ஒரு 10 பேர் நடக்கலாம், அதெல்லாம் விஷயம் இல்லை. ஆனால் என்னுடைய பாதையில் நடக்கிறவங்களுக்கு எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்க பாதையில் நடக்க போகிறவங்களுக்கு எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் என்னுடைய பாதையை நான் உருவாக்கி நடந்தபோது நிறைய பிரச்சனைகளை சந்தித்தேன், சமாளித்து தான் வந்து எனக்கான பாதையை உருவாக்கினேன். அதாவது ஒரு ஒரு பழமொழி கூட உண்டு, பாதையை தேடாதே உனக்கான பாதையை உருவாக்குன்னு சொல்லிட்டு. பாதையை உருவாக்குறவனுக்கு என்ன அட்வான்டேஜ்னால், இருக்கிற பாதை அப்படின்னா அது இன்னொருத்தன் பின்னாடி தான் ஓடணும். பாதையை உருவாக்கும்போது நம்ம தான் boss, we are the boss. நீங்கள் என்ன வேணால் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் செட் பண்ணலாம். ஸோ அந்த வகையில் உங்களுக்கான பாதை வந்து ரொம்ப தெளிவான பாதையாக நீங்கள் தேர்ந்தெடுங்கள். நான் வந்து எனக்கு இந்த கரூர் மீட்டிங் கூட ஒரு 2 மாதம் டிஃபர் பண்ணுறதுக்கு காரணம் என்னென்னா, சில விஷயங்களை சொல்லணும். அதாவது வந்து இன்றைக்கி ஏதோ வந்து உச்சாணி கொம்பில் உட்காந்துட்டு நான் ஏதோ டைம் பாஸுக்கு ஒரு வீடியோ போட்டுட்டு என்னது கடலை போடுற மாதிரி, கடலை வந்து இது பண்ணுவாங்களே வேர்க்கடலை வறுக்கிற மாதிரி நான் விஷயத்தை சொல்லிட்டல. நான் வந்து கீழே இருந்தால் மேலே வந்திருக்கேன். நான் ஒரு சுயம்பு தான் நான். எனக்கு நோபடியே சப்போர்ட் பண்ணாங்களான்னா பண்ண வேண்டிய இடத்துலலாம் சப்போர்ட் பண்ணாங்க.
இந்த லேடரில் நான் போகும்போது நிறைய பேர் எனக்கு உதவி பண்ணிருக்காங்க, மேலே தூக்கி தூக்கி விட்ருக்காங்க. ஆனால் படிக்கிற காலத்துலேயோ இல்லை வளர்கின்ற காலத்துலேயோ எனக்கு எந்த வித சப்போர்ட்டும் இல்லை. நான் கஷ்டப்பட்ட போது ரெண்டு நண்பர்கள் உதவி பண்ணாங்க. ஆனால் 200 பேர் சுற்றி இருந்தாங்க, 200 பேர் உதவி பண்ணல. அப்போது இதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். இந்த way I took my life, அது ஒரு பெரிய ஒரு எக்ஸம்ப்ளரி வந்து ஒரு அவுட்ஸ்டாண்டிங்கான ஒரு படமாகவே எடுக்கலாம், ஒரு மூவியாக வர்றதுக்கு அத்தனை தகுதியும் உள்ளது. அந்த வகையில் உங்களுக்கான பாதையை நீங்கள் தேர்ந்தெடுங்கள். இரண்டாவது வந்து reach the peak nobody has reach. யாரும் எட்டாத உச்சத்தை எட்டுங்கள், அடையுங்கள். இது ரொம்ப எளிமையாக சொல்லணும்னா, எனக்கு வந்து சிலர் சொல்லுவாங்க, நீ அடுத்து என்ன பண்ண போறேன்னு யார்ட்டையும் சொல்லாத, நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து ரிவர்ஸ் ப்ரெஷரில் வேலை பார்க்கக்கூடியவன். நான் அடுத்து இப்போ நான் உதாரணத்துக்கு நான் ஒரு கார் வாங்க போகிறேன்னு சொல்லிட்டேன்னு வச்சுங்களேன். இப்போ நாளைக்கு அந்த கார் வாங்கலைன்னா கேட்பான்ல, என் கூட இருக்கவன் நண்பன் கேட்பான், என்ன சொக்கலிங்க அன்றைக்கி சொன்னீங்க கார் வாங்குறேன்ட்டு, கார் வாங்கலையா, என்ன பணம் சம்பாதிக்கலையா, பணம் இல்லையா அப்படின்னு கேட்பான் இல்லையா. அந்த ப்ரெஷரை நான் எடுத்துப்பேன். அவங்க நாளைக்கு கேட்பாங்க அப்படின்றதுக்காக அந்த கார் வாங்குவதற்கு என்ன வேலை பண்ணுமோ அந்த வேலையை பண்ணிவிடுவேன். அதான் ஏமாத்துறதோ கடன் வாங்கியோ பேங்க்கு இதெல்லாம் சீட் பண்ணி அப்படி கிடையாது. அதுக்கு அது வந்து it is a way I developed. இது என்னோடய ஓன் மெக்கானிசம். இந்த ரிவர்ஸ் ப்ரெஷர் எல்லாருக்கும் சூட் ஆகாது. பொதுவாக நான் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் எல்லாத்தையும் எல்லாத்தையும் சொல்லாதீங்கன்னு சொல்லுவேன். நான் பொதுவாக எனக்கு அந்த தைரியம் இருக்குது, அந்த ரிவர்ஸ் ப்ரெஷரை ஹேண்டில் பண்ண எனக்கு நாலேஜ் இருக்கிறதுனால நான் இப்படி தான் நான் ஒர்க் பண்ணுவேன். ஸோ என்ன லார்ஜர் சென்ஸ் நான் சொல்கிறது என்னென்னா, உங்களுக்கு வந்து யாரும் எட்டாத உச்சத்தை நீங்கள் அடையணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதுக்கு வந்து ஒரே ஒரு சிங்கிள் லைன் தான். நீங்கள் ஏறும் பொழுது உங்களை ஏற்றி விட்டவங்களை மறந்துடாதீங்க, அவங்கள தூக்கி வீசுறாதீங்க, அவங்கள கடாச்சிடாதீங்க, அவமானப்படுத்துறாதீங்க, கேவலப்படுத்துறாதீங்க, அவங்கள உதாசீனப்படுத்துறாதீங்க. எத்தனையோ சினிமா பீப்புளோட நான் பழகியிருக்கேன். ஏற்றி விட்டு அவங்க ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன் வந்து, நான் அவர்கிட்ட பழகலை, பட் நான் உங்களுக்கு எல்லாருக்கும் புரியுற மாதிரி சொல்கிறேன். குஞ்சுமோன், கேடி குஞ்சுமோன் ஒரு பிரபலமான தயாரிப்பாளர் ஒரு கட்டத்தில். அவர் தான் திரு டைரக்டர் சங்கர் அவர்களை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணது. ஆனால் இன்றைக்கி சங்கர் அவர்களும் வந்து கேடி குஞ்சுமோன் அவர்களும் பேசுவாங்களா? பேச மாட்டாங்க. வேறன் வந்து வடிவேலு நல்லவரோ கெட்டவரோ எனக்கு தெரியாது, ஆனால் அவரை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண ராஜ்கிரனுக்காக அவர் படம் பண்ணி கொடுத்தார். உதாரணத்துக்கு இதெல்லாம் உங்களுக்கு புரியறதுக்காக நான் சொல்கிறேன். இப்போ சங்கர் எனக்கு தெரியாது, வடிவேலு எனக்கு தெரியாது. பட் மேட்டர் என்னென்னா, நீங்கள் சங்கர் இடத்துல இருந்தீங்கன்னா, இப்போ இன்றைக்கி வந்து நம்பர் 1 டைரக்டர் தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில், சவுத் இந்தியாவில் இது டாப் டைரக்டர் இல்லை, நோ டவுட்டு. பட்டு அவர் வந்து அவர் இடத்துல நீங்கள் இருந்தீங்கன்னா, நான் ஒரு கால் நான் ஏன் உங்களை சொல்கிறேன், நான் என்ன சொல்கிறேன், நான் சப்போஸ் நான் தான் டைரக்டர் சங்கர்னா, நான் கேடி குஞ்சுமன் என்ன தவறு பண்ணியிருந்தாலும், என்ன அசிங்கப்படுத்தாலும், என்ன அவமானப்படுத்தாலும் அவரை நான் விட்டு கொடுக்க மாட்டேன். அவரை நான் நீங்கள் பண்ண தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவரை தள்ளி வைக்கிறதுலாம் நான் பண்ண மாட்டேன். ஏன்னா நம்ம ஏற்றி விட்டவங்க வந்து நம்ம மறக்கக்கூடாதுன்றது தான் விதி. ஸோ அந்த வகையில் இது வந்து நான் புரியறதுக்காக சொல்கிறேன். எனக்கு யார் மேலேயும் வன்மம் கிடையாது. எனக்கு அந்த டேரக்டர் சங்கர் கருப்பா சூப்பர் நேரில் பார்த்து கூட கிடையாது. அந்த அளவுக்கு எனக்கு அவர் பரிச்சயம் இல்லை. எனக்கு அவர் படங்களை நான் விரும்பி பார்க்கக்கூடியவன் தான். ஆனால் ஃபேக்ட் is a fact. அப்போ நீங்கள் வந்து உச்சத்தை தொடணும், யாரும் தொடாத உச்சத்தை தொடணும்னா நான் சொன்ன மாதிரி ஏறி வரும்போது நமக்கு உதவி செய்தவர்களை தள்ளி விட்டுறாதீங்க, உதாசனப்படுத்தாதீங்க, அவமானப்படுத்தாதீங்க, கேவலப்படுத்தாதீங்க, அவங்கள மதிக்காமல் விட்டுறாதீங்க. ஏன்னா நீங்கள் என்ன தான் வந்து மேலே ஒசர ஒசர போனாலும் கீழே வரணும். இதுக்கு தான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பறவைகள் எவ்வளோ தான் உயரமாக பறந்தாலும் அதற்கான உணவு வானத்தில் இல்லை, தரையில் தான் இருக்குது. அதே போல் நம்ம என்ன தான் மேலே போனாலும் நமக்கு 4 பேர் வேணும். ஏன்னா நம்ம சொந்த காலில் நடந்து போய் சுடுகாட்டில் படுத்துக்க முடியாது, தூக்கிட்டு போக 4 பேர் வேணும்ல. அந்த 4 பேருக்காவது நம்ம வந்து நல்லவனாக இருக்கணும்ல. அப்போது the point is very clear, நீங்கள் நன்றியோடு இருங்கள், அவ்வளோதான். அதான் ரெண்டாவது விஷயத்தோட அடிப்படை. மூன்றாவது விஷயம், earn everything that nobody could earn, good people, good name and good fame. யாராலும் சம்பாதிக்க முடியாத அனைத்தையும் சம்பாதிக்கவும், நல்ல மனிதர்கள், நல்ல பெயர் மற்றும் நல்ல புகழ். இது வந்து பர்ஃபெக்டாக எனக்கு பொருந்தக்கூடிய விஷயம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எனக்கு ஒரு சின்ன வட்டம் இருக்குது. நான் வந்து அந்த வட்டத்தில் வந்து ஒரு நல்ல பேரை வாங்கிட்டேன். அது வந்து என்னோடய கல்லூரி செட்டு. துளி கூட வந்து எனக்கு வந்து ஒரு நல்ல பேர் கிடையாது. ஏன்னா வந்து ஒரு மாதிரி ரொம்ப மட்டமாக டீல் பண்ண ஆட்கள்லாம் உண்டு. நான் அந்த காலேஜ் படிக்கும்போதெல்லாம் ரொம்ப வெள்ளந்தியாக தான் இருந்தேன். இல்லை ஒரு மாதிரி அவுட் ஸ்போக்கனாக இருந்தேன், நினச்சதெல்லாம் பேசிகிட்டு இருந்தேன், யோசிக்காமல் பேசினேன். அதற்கான விளைவை வந்து ஒரு 20-25 வருடங்கள் வரைக்கும் நான் அனுபவித்தேன். ஆனால் அந்த உச்சத்தை தொட்ட பிறகு அந்த நண்பர்கள் என்னை பார்க்கக்கூடிய விதம் வேறாக மாறியது. அது டோட்டலாக டிஃப்ரெண்ட்டான ஒரு பர்ஸ்பெக்டிவ் உள்ளே அது போச்சு. அப்போது அது போல் நீங்களும் வந்து உங்களுடைய விஷயங்களை செட் பண்ணிங்க. நீங்கள் நல்ல புகழ் பெறணும், நல்ல பேர் பெறணும், நல்லவனாக இருக்கணும், நல்லதை பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயம். அதுதான் வந்து உங்களை வந்து உங்களுடைய பேரை காலத்துக்கு நிலைக்க வைக்கக்கூடிய செயலாக இருக்கும், நிலைத்திருக்கக்கூடிய ஒரு விஷயமாக அது இருக்கும். இந்த 3 விஷயங்களும் நான் ஏன் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், இந்த 3 விஷயத்துக்குமே அடிப்படையான ஒரு விஷயம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் முதல்ல ஒரு கவிதை சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த குழந்தைத்தனம். என்னிடம் அந்த குழந்தைத்தனம் உண்டு. You believe it or not, நான் ரொம்ப கிட்டிஷாக இருப்பேன். ரொம்ப சில விஷயங்கள் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு குழந்தைகளுடைய மோசமான காமெடி ட்ராக்லாம் நம்ம லைஃப்பில் உண்டு. எனக்கு ஃபர்ஸ்ட் சர்க்கிள் இருக்கவங்களுக்கு தெரியும், நான் என்னோட சீரியஸ் ஃபெல்லோ. அந்த குழந்தைத்தனம் ரொம்ப முக்கியம் இந்த மூணையும் அடைய. இது நான் ஒரு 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 நான் பெரிய ஆட்கள்லாம் நான் சொல்ல, எனக்கு தெரிஞ்ச ஃபஸ்ட் சர்க்கிள் இருக்கக்கூடிய அவங்களுக்கு தெரிஞ்ச ஆட்கள்லாம் நான் ரிசர்ச் பண்ணும்போது அவங்க எல்லார்ட்டையுமே அந்த குழந்தைத்தனம் இருக்கின்றது. அதாவது வந்து கிட்டிஷாக சண்டை போடுறது, ரொம்ப பிடிச்சவங்க கூட குத்தி குத்தி விளையாடுறது, இது போல் நிறைய விஷயங்கள் உண்டு. அப்போ நீங்களும் அடிப்படையில் அந்த முகுந்தனுடைய கவிதையில் வரக்கூடிய அந்த குழந்தையாக ஜன்னல் சீட்டு கிடைச்சப்புறம் அந்த குழந்தை வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும் பார்த்தீங்களா? அந்த குழந்தை போல் நீங்கள் இருங்கள். அந்த குழந்தையோட எண்ணம் உங்களுக்கு இருக்க வேண்டும். அந்த குழந்தையாக மாறுங்கள். இந்த மூன்று விஷயங்களும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த 7 மனிதர்களுடைய குணாதிசயங்கள் நம்ம சொல்லியிருக்கோம். மனிதர்கள் 7 வகைன்னு சொல்லியிருக்கோம். 7 வகையில் உங்கள் வகை உங்களோட நீங்கள் எதுக்குள்ளே வரீங்கன்னு சொன்னீங்கன்னா அதுக்கேற்றது போல் அதை ஒட்டி நான் சில வீடியோக்கள் கொடுக்கலான்னு இருக்கேன். ஸோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது வந்து என்னுடைய லைஃபுடைய சீக்ரெட் 1 ஓப்பன் பண்ணியிருக்கேன். இந்த 3 விஷயங்கள்ன்றது வந்து இதில் என்ன பியூட்டினா, இதே சப்ஜெக்டை இப்போ சமீபத்தில் கேன்சரில் இருந்த திரு உசைனி அவர்கள் பேசியிருக்காங்க. எனக்கு அதுதான் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இது நான் ரொம்ப நாளாக வந்து என்னுடைய நான் ஒரு சார்ட்டு ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன். நான் என்னோடய வீட்டில் நான் மட்டும் அப்பப்போ எடுத்து பார்த்துப்பேன். ஏன்னா மற்றவங்க பார்த்து கேலி பண்ணக்கூடாது, கிண்டல் பண்ணக்கூடாதுன்றதுக்காக. அதில் இந்த விஷயங்கள் உண்டு. ஸோ அந்த வகையில் இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுருகன் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மக்கன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம் ஜெயம்.